எம்மா, இன்னைக்கு கறி குழம்பு ஒரே கொண்டாட்டம் தான் எனக்கு.
மர்மோள கொஞ்சம் நில்லு.
என்னத்தை சொல்லுங்க.
மர்மோள, கறி விக்க வேலையில கறி குழம்ப யானை தானே செஞ்சு போடாத, நல்ல சுருக்கு நறுக்குன்னு செய்யணும்னு.
ஆ சரிங்க.
அந்த காலத்துல என் மாப்பிள்ள கறி வாங்கிட்டு வந்தாருன்னா நல்லா அம்மியில வச்சு நைய நைய நல்லா மசிய அரைச்சு குழம்பு வைப்பேன். இந்த காலத்துல எல்லாம் யார் அப்படி வைக்க குழம்ப, உடனே மிக்சில போட்டு கடபடா கடபடா அஞ்சாறு அரைப்பு அந்த ஆளை தூக்கி தலையில தட்டி குழம்பு வச்சிருது. இதுதான் கறி குழம்பு. எங்க இருந்து வாசம் அடிக்கும்? நான்லாம் அந்த காலத்துல குழம்பு வச்சோம்னா பறக்க பறக்க ஓடி வருவான் சோறந்திங்க என் தம்பி பக்கத்து ஊர்ல இருந்து.
அண்ணி, எங்க அம்மா சொன்ன மாதிரி நல்ல நறுக்கு சுருக்குன்னு கறி குழம்பு வச்சு கொண்டாங்க போங்க. அரை மணி நேரத்திற்கு பிறகு.
மாமியார, நறுக்கு சுருக்குன்னு கறி குழம்பு கேக்குதா? இப்போ வரேன் கறி குழம்போட. சோத்துக்குள்ள அடுப்பு கறி.
அண்ணி, நறு நறுக்கு சோத்துக்குள்ள என்னத்த வச்சு தந்திய?
இதுதான் உங்க அம்மா சொன்ன நறுக்கு சுருக்கு கறி குழம்பு.
பக்கத்து வீட்டு பச்சை கிளிக்கு மருமவா ஒரு அண்ட பாத்திரத்தை ஒரு நிமிஷத்துல கழுவி போட்டுருதா. இங்க ஒரு ஆளு 4 பாத்திரத்தை வச்சுக்கிட்டு 4 மணி நேரமா உருண்டுகிட்டே இருக்கு.
இந்தாங்க தே, நீங்க கேட்ட காஃபி.
தெக்கு விட்டு சொர்ணத்துக்கு மருமவா சொக்க தங்கம் சொக்க தங்கம் சொல்லறீங்க மாதிரி கால்ல கையில கழுத்துல காதுலன்னு அம்புட்டு நகைய போட்டுட்டு வந்திருக்கா தாய் வீட்டுல இருந்து. இங்க என்னன்னா 5 பவுனு 5 பவுனு வந்து சேர்ந்திருக்கு. என்ன தெக்கு வீட்டுல ஒரே சத்தமா கிடக்கு? மர்மோள மர்மோள, தெக்கு வீட்டு சொர்ணத்து வீட்டுல ஏதோ சத்தமா கேட்க, என்ன விஷயம்?
ஏத்தே, உங்க ஃப்ரெண்டு தெக்கு விட்டு சொர்ணக்கா மருமவா, அதான் சொக்க தங்கம் ஜுவல்லரி சொக்க தங்கம் ஜுவல்லரின்னு சொன்னேன்ல, அவா.
ஆமா மர்மோள, அவளுக்கு என்ன?
ஏத்தே, உங்களை மாதிரியே அது சொர்ணக்கா மருமகளை பத்தி எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருந்தாலாம். பொறுத்து பொறுத்து பார்த்த மருமவா குத்து விட்டாலாம் வாயில, பல்லெல்லாம் உளுந்துட்டான். இப்ப கடைசியில ஆஸ்திரி கொண்டு போறதுக்கு நிக்காவோ. ஏத்தே, ஒரு பல்லு இல்லையா? இனி பல்லுக்கு மேல நாக்க போட்டு எப்படி பேசுவான் அந்த மாமியா? ஒரு ஆள் சாப்பிடுற மாதிரி தான் பிரியாணி இருக்கு. என்ன செய்ய, மீதி இருக்காளு இட்லி ஏதாவது சாப்பிட வேண்டியதான். நம்ம இதை தின்னுட்டோம்னா எனக்கு தரலன்றுவா. அதனால ஒரு வார்த்தை நாத்துக்கிட்ட கேப்போம், இட்லி வேணுமா பிரியாணி வேணுமான்னு. ஏத்தே.
என்ன மர்மோள?
ஏத்தே, நைட்டு சாப்பாட்டுக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடுதேலா?
ஆ சரி மர்மோள.
எம்மா எம்மா,
உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோமா?
எம்மா, சிக்கன் பிரியாணி நொண்ண அலப்பற மாதிரி அலையாத.
எம்டி
இந்த பாரு, நீ மட்டும் சிக்கன் பிரியாணி கேட்ட இஞ்சி வெள்ளப்படலாம் உரிக்க வச்சு விடுவா.
என்ன மக்கா சொல்லுத?
இந்த பாரு, ஆடை வெட்டும் போது அதுக்கு பிடிச்ச கொலையா வாயில கொடுப்பாங்க. அது ஆடை அலப்பற மாதிரி திங்க போவோம். அந்த நேரம் பார்த்து ஒரே வெட்டு வெட்டி போடுவாங்க. அதான் சொல்லுதே, சிக்கன் பிரியாணி வேணும்னு கேட்டேன்னு வச்சுக்க, உன்னை அன்னைக்கு குறுக்கு ஓடிய மாதிரி வேலை வாங்கி போடுவா. அதனால இட்லியே போதும்னு சொல்லு. இட்லி தான் உனக்கு நல்லது. ராத்திரி அது சாப்பிட்டாதான் நெஞ்சுக்குள்ள அடை பெய்து வராது.
நல்ல வேலை மக்கா, மூடி இருந்த கண்ணை திறந்து விட்டுட்ட.
அண்ணி, எங்க அம்மைக்கு சிக்கன் பிரியாணி வேண்டாமா, வேற இட்லி மட்டும் போதுமா.
ரொம்ப சந்தோஷம். அப்ப சிக்கன் பிரியாணி கொஞ்சோண்டு இருக்கு, அதை நான் தின்னுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் கடையில போய் இட்லி வாங்கி தின்னுங்க.
அம்மா இன்ட்ரெஸ்டாக டிவி பார்த்துட்டு இருக்குது. இப்போ சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும்.
அம்மா, நான் வெளியிலேயே ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டேன்.
என்னது, வெளில சாப்பிட்டியா? இங்க நான் சாதம் வச்சு வச்சிருக்கேன். ஆனா பைத்தியக்காரியா?
நான் என்ன பண்றது, வெளில அப்படியே வந்தேன், அவங்க சாப்பிட்டு அதனால அப்படியே சாப்பிட்டேம்மா.
யாருக்கு எப்படி வெளியே சாப்பிட்ட? காசு நான் மரத்துல காய்க்குதா? எவ்வளவு சாதம் வடிச்சு வச்சிருக்கேன்?
சரி விடு, இப்ப நான் என்ன பண்றது?
எனக்கு தெரியாது, நீ தான் எல்லாத்தையும் சாப்பிட்டாகணும். இன்னும் நீ டெய்லி வெளியே சாப்பிட்ட வெளியே சாப்பிட்டேன்ற மௌன, நீ அவ்வளவுதான், நீ பாரேன்.
சரி கூடு, நான் சாப்பிட்றேன்.
சரி விடு, நீ தான் சாப்பிட்டு வந்துட்டன்றல.
பரவாயில்ல கூட எத்தனை நான் சாப்பிட்றேன்.
உன் வயிறு ஃபுல்லா இருக்கண்டா.
வயிறுலாம் ஃபுல்லா பரவாயில்ல, வயிறு ஃபுல்லானாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் வச்சு நான் சாப்பிட்றேன். எத்தனை
டேய் இப்ப வேணாண்டா, சாதமே இல்லடா, காலி ஆயிடுச்சுடா.
பரவாயில்ல, எத்தனைவாம்மா. காலி ஆயிடுச்சா? அப்புறம் எதுக்குமா கத்துன?
டெய்லி வெளியே சாப்பிட்டு வரல, அதனால தான் கத்தன. நாலுல இருந்து மௌனம், நீ வெளியே சாப்பிட்டு வந்து பாக்கணும், அவ்வளவுதான்.
என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே.